இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
மக்களவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை ஏற்பாடுகள் தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். இதுகுறித்த மேலும் தகவல்களை வழங்குவதற்காக பாஸ்கர் இணைப்பில் இருக்கிறார். பாஸ்கர், வணக்கம். தற்பொழுது மக்களவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை தொடர்பாக தமிழ்நா தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, இது தொடர்பான மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் வாக்கு எண்ணிக்கை பணியில நுண் பார்வையாளர்கள் மைக்ரோ அப்சர்வர்ஸ் நான்காயிரத்தி ஐநூறு பேர் உட்பட முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு பேர் ஈடுபடுத்தப்பட உள்ளார்கள். வாக்கு எண்ணிக்கையின் போது ஒவ்வொரு மேஜையிலையும் தனித்தனியாக வீடியோ பதிவு என்பது நடைபெறும். மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் மற்றும் தேர்தல் நடத்தும் உதவி அலுவலர்களோடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். வாக்கு எண்ணிக்கையின் போது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டம் என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை என்பது முப்பத்தி ஒன்பது மையங்களில் நாற்பத்தி மூன்று கட்டிடங்கள்ல நடைபெற உள்ளது. இருநூற்றி முப்பத்தி நான்கு அறைகளில் நடைபெறக்கூடிய இந்த வாக்கு எண்ணிக்கைக்காக ஒவ்வொரு அறையிலும் பதினான்கு மேஜைகள் போடப்பட்டிருக்கும். பதிவான வாக்குகள் வந்து எண்ணப்படக்கூடிய நடவடிக்கைகள் என்பது முதலில் தபால் வாக்குகள் எட்டு முப்பது மணி அளவுல வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் என்பது எண்ணப்படும். இதற்காக ஒரு பத்தாயிரம் பேர் வந்து அலுவலர்கள் என்ற அடிப்படையில் பணியாளர்கள் வந்து ஈடுபடுத்தப்பட உள்ளார்கள். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது வாக்குப்பதிவு வந்து கேந்திரங்களை வந்து இருபத்தி நாலாயிரம் பேர் எடுத்து வரக்கூடிய அலுவலர்கள் உட்பட நுண் பார்வையாளர்கள் நான்காயிரத்தி ஐநூறு பேர் உட்பட பலர் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இவர்களோடு மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் தான் தற்போது ஆலோசனை என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ வாக்கு எண்ணிக்கை ஏற்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு தொடர்பாக மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் மற்றும் தேர்தல் நடத்தும் உதவி அலுவலர்களோடு ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.